இந்த அசில் கிராஸ் நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணைக்குள்ளேயும் வளர்த்தலாம், வெளியிலையும் வளர்த்தலாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்க கோழி எல்லாமே முட்டை வச்சு அவையும் உட்காருங்க. நம்ம இந்த நாட்டுக்கோழி மட்டும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 160 150 முட்டை வைக்குங்க. மேல்ஸ் பார்த்தா 3.5 kg வரைக்கும் வருங்க. ஃபீமேல் 2.2 அந்த ரேஞ்சுக்கு ஃபீமேல்ஸ் வந்துட்டு இருக்காங்க வெயிட். நம்மளால் வருஷம் முழுசும் ஒரே ரேட்டு கோழி கொடுக்க முடியுங்க. எப்படின்னா சொந்தமாக தாய்க்கோழி வச்சுருக்கோங்க. முட்டை அதுலேருந்து உற்பத்தி பண்ணுறோம். ஒரு நாள் குஞ்சாவை நாமளே உற்பத்தி பண்ணுறோம். ஒரு மாதம் குஞ்சாவை நாமளே வளர்க்குறோம். சொந்த பண்ணையில் சொந்த இடத்துல வளர்க்குறதுனால நம்மளால் வருஷம் முழுசும் ஒரே ரேட்டு கொடுக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கோழி வாங்குறவங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே ஏதாவது டேமேஜ் ஆகணும்னா அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க அதுக்கான கோழியை. அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா தருமபுரி மாவட்டத்தில் எர்பேன்ற வில்லேஜில் RP poultry farm and ட்ரேடர்ஸில் இருக்கோம். என் பேர் அருள். நம்ம இப்போ எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம்னா நம்மக்கிட்ட அனைத்து வகை கோழி ரகங்களும் இருக்குது. அதில் எஸ்பெஷலாக இப்போ எப்படின்னா சொல்ல போகிறோம்னா நாட்டுக்கோழி இருக்குது, சோனாலி கோழி இருக்குது, கினி கோழி இருக்குது, கிரிராஜா இருக்குது, கிராமப்பிரியா இருக்குது, வான்கோழி இருக்குது, வாத்து இருக்குது, எல்லா ரக கோழியும் இருக்குங்க. அதில் உங்களுக்கு எந்த கோழி வாங்கினா நல்லாயிருக்கும், எந்த கோழி உங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்றத பற்றி சொல்ல போகிறோம். எஸ்பெஷலாக அசில் கிராஸ் பெருவிடை நாட்டுக்கோழி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி உங்களுக்கு முழு வீடியோ முழு விவரத்தை வந்து இந்த வீடியோவில் டேரெக்டாக ஃபார்மில் போய் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு 2500 ஃபீமேல் இருக்குன்னா தாய்க்கோழி இருக்குது, ப்ளஸ் அதுக்கான மேல் சேவல் இருக்குங்க. நம்மக்கிட்ட தர ஃப்ளோரில் தான் விட்டுட்டு இருக்கோம். அப்படின்னும் போது நம்மளுக்கு அது மேட்டிங்கும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி முட்டையோட தரமும் நல்லாயிருக்கும். அப்படி தரம் நல்லா இருக்கும்போது நம்ம அதுலேருந்து வர்ற குஞ்சு தரமாக இருக்குங்க. அதே மாதிரி கோழி பண்ணை புதுசாக தொடங்கணும்னு நினைக்கிறவங்க பண்ணைக்கான செலவை குறைக்கணுங்க. எந்த விதத்தில் பண்ணைக்கான செலவை குறைக்கிறோமோ அந்த விதத்தில் தான் நம்ம லாபம் ஈட்ட முடியும். இப்போ பண்ணைக்கு ஒரு 100 அடி பண்ணை 30 அடி அகலத்துக்கு ஒரு 5 லட்சம் செலவு பண்ணிட்டா நம்ம அதுக்கு மேலே கோழிக்கு ஒரு 5 லட்சம் முதல் பண்ணும்போது 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ண மட்டும் ஆகிடுதுங்க. அதனால் நம்ம லாபம் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாங்க. அதனால் பண்ணைக்கான செலவு ஒரு 2 லட்சத்தில் செலவு பண்ணிட்டு நம்ம அந்த கோழிக்கான மூலதனமாக யூஸ் பண்ணும்போது அதுக்கான லாபத்தை எடுக்கலாங்க. இப்போ பண்ணைக்கான செலவுன்னும் போது இப்போ மெட்டீரியலுங்க, மெட்டீரியலோட திக்னஸ்ஸு குவாலிட்டியை பொறுத்து தாங்க. இப்போ நம்ம ஓலைக்கொட்டை யூஸ் பண்ணும்போது அதுக்கான செலவு பாதிக்கு இல்லை 3ல் 1 பங்கு 2 பங்கு குறைச்சிடலாங்க. இப்போ கூலிங் சீட்டு போடும்போது அதிகமாகும், சிமெண்ட் சீட்டு போடும்போது அதில் பாதி குறைஞ்சிரும். இப்போ அதே நம்ம ஓலை சீட்டை ஓலையாக போடும்போது இன்னும் பாதி குறைஞ்சிருங்க. அதே மாதிரி இரும்புக்கு பதிலாக மரம், தென்னை மரம், பன்னங்கை இருக்குங்க. அதே நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் செலவு குறையுங்க, கூலிங்காகவும் இருக்கும், கோழியோடைய டெம்பரேச்சர் அதுக்குள்ள கோழி நல்லா வளர்ச்சிக்கு நல்லா இருக்குங்க அது. அதே மாதிரி தரையில் நம்ம சிமெண்ட் தரை போடாமல் மண் தரை போட்டு அதுக்கு மேலே தேங்காய் நார் கடலை போட்டு இதை போட்டாவே கோழி இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த அசில் கிராஸ் நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணைக்குள்ளேயும் வளர்த்தலாம், வெளியிலையும் வளர்த்தலாங்க. இப்போ ரெண்டு இடத்துல விடும்போது கொத்திக்காதுங்க. நம்ம அதாவது பண்ணைக்குள்ள வளர்த்தும் போது நம்ம ஃபீடு கம்பெனி ஃபீடு மட்டும் போடுவோம். அப்படின்னும் போது அதுக்கான கறி கொஞ்சம் சாப்பிட்டு வராதுங்க. அதே நம்ம வெளியில் விட்டு வளர்த்தும் போது பூச்சி, புழு, கம்பு, கண், அதாவது இயற்கை வகை இயற்கை வகை தானியங்களை சாப்பிடும்போது கோழி தெளிவாக இருக்கும், கறியும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பண்ணைக்குள்ளே வச்சுருக்கோம். இது எதுக்காக பண்ணைக்குள்ளே வச்சுருக்கோன்னா, இப்போ முட்டையிடுற டைமில் வந்து பண்ணைக்குள்ளே ஒரே இடத்துல முட்டை வைக்குங்க. அதே ஈவினிங் டைமில் பார்த்தா வெளி மேய்ச்சலில் விட்டுருவோம். அப்படின்னும் போது நம்ம வெளியில் வளர்க்குறவங்களுக்கு இது நல்லதாக இருக்கும். பண்ணை உள்ள வளர்க்குறதுக்கு இது ஒரு ஏற்ற ஒரு கோழியாக இருக்குங்க. இப்போ வான்கோழி, கருங்கோழி, கினிக்கோழி, வாத்து, இப்போ அசில், சோனாலி இந்த ரகத்தை ஏன் பெஸ்ட்டுன்னு சொல்ல வரேன்னா, இப்போ நாட்டுக்கோழின்னும் போது எல்லா கடையிலையும் நம்ம ஈஸியாக சேல் பண்ண முடியுங்க. அதே கருங்கோழி பார்த்தோன்னா நாட்டுக்கோழி 100 கோழி எடுக்கிறது 2 கோழி தான் எடுப்பாங்க. அதே மாதிரி வான்கோழி கிறிஸ்துமஸுக்கு முஸ்லீம் இந்த இயர் எண்டில் தான் எடுப்பாங்க. அதே மாதிரி வாத்துன்னும் போது அதுவும் கிறிஸ்துமஸ் இயர் எண்டுக்கு தான் எடுப்பாங்க, ரொம்ப ரேருங்க. அதே மாதிரி இப்போ சோனாலின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சோனாலி என்ன பண்ணுவாங்க, முட்டைக்கு முட்டைக்குன்னு எல்லாமே சேல் பண்ணுவாங்க. அந்த முட்டையை வாங்குறதுக்கு எந்த ஒரு கஸ்டமரும் இல்லைங்க. அதனால் நாட்டுக்கோழின்னும் போது நீங்கள் முட்டை வச்சாலும் பரவாயில்லைங்க, கறிக்கு வளர்த்தாலும் பரவாயில்ல, முட்டை வச்சு கழிச்சு நீங்கள் ஈஸியாக கடையில் சேல் பண்ண முடியுங்க. அந்த விதத்தில் இது எந்த ரூபத்துலையும் உங்களுக்கு நஷ்டம் இல்லைன்றதை நான் உங்களுக்கு சொல்ல வரேங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிற தாய்க்கோழி பார்த்தீங்கன்னா எல்லா கோழியுமே நீங்களே பார்த்தாவே தெரியுங்க. எல்லாமே முட்டை வச்சுட்டு அதையும் உட்காந்துட்டு இருக்கிற கோழி தாங்க. அதே மாதிரி முட்டையுடைய சைஸ் ஷேப் பார்த்தீங்கன்னா தரமானதாக இருக்குங்க. இதோட வெயிட்டு 40-42 கிராம் வருங்க. அப்போ தான் அந்த குஞ்சோடைய குவாலிட்டியே நல்லாயிருக்கும், எந்த ஒரு டிசீஸும் வராதுங்க. அதாவது நம்மகிட்ட இருக்கிற ஒரு கோழி வாங்குறவங்க, வீட்டுக்கு வாங்குற கோழி, அதாவது முட்டை வச்சு வீட்டில் பொறிக்கணும்னு வாங்குறவங்களுக்கு இது தகுந்த கோழியாக இருக்கும். பிஸ்னஸ் பர்பஸ்க்கு வாங்குறவங்களுக்கு இது நல்ல கோழியாக இருக்குங்க. அதாவது முட்டையிட்ட கோழி மற்ற கோழி கழிச்சு பண்ணி கோழி கழிச்சல்னு சொல்லும்போது டேஸ்ட் இருக்காதான். இந்த நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப டேஸ்ட்டுங்க. வெடைக்கோழி ரொம்ப லைக் பண்ணி விரும்புவாங்க. அதாவது இப்போ கறிக்கு வளர்த்து நம்ம ஒரு வருஷ கோழியெல்லாம் ரொம்ப டிமாண்ட் இருக்குது இன்னைக்கு மார்க்கெட்டில். நீங்களே போய் கறிக்கடையில் கேட்கலாம். இந்த நாட்டுக்கோழி முட்டை வச்சு கழிச்சு எஸ்பெஷலி நிறைய கடை சென்னையில் இருக்குங்க. எனக்கு கறிக்கடை முட்டை வச்ச கோழி தான் வேணும் எஸ்பெஷலாக இன்றைக்கி தேடி வந்து வாங்குறவங்க நிறைய இருந்துட்டு தான் இருக்காங்க. அதனால் மற்ற கோழி வாங்கி நீங்கள் வளர்த்து நஷ்டப்படுறதுக்கு இந்த நாட்டுக்கோழி வாங்குறது உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு சின்ன குஞ்சு, ஒரு 15 நாள் குஞ்சு நீங்கள் அதிக விலை கொடுத்து வாங்கிடுறீங்க, 100 ரூபா 120 ரூபா. சரி, இப்போ ஒரு கஸ்டமர் எங்கிட்ட கேட்குறான், சார் இது பெருவடையா? ஆமாங்க சார் பெருவடை. இது சிறுவடையா? ஆமாங்க சார் சிறுவடை. இது என்ன ரகம்னு கேட்டாலும் அதுக்கு ஆமான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கோழி உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன வரும்? கண்டிப்பாக நட்டம் தாங்க வரேன். இப்போ 15 நாள் கோழி ஒரு 150 கிராம் இருக்குங்க. அந்த 150 கிராம் கோழியில் உங்களுக்கு என்ன கோழின்னு அடையாளமே தெரியாதுங்க. அதை வளர்ந்து ஒரு 40 நாள் ஆனால் மட்டும்தான் அது சேவலான்னு தெரியும், இல்லை வெடை கோழியான்னு தெரியும், இது என்ன ரகம்னு உங்களுக்கு தெரிய வரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வாங்குறதுக்கு முன்னே அது என்ன கோழி நம்ம வாங்குறோம், எதுக்காக வாங்குறோன்றதை யோசித்து வாங்குங்க. அதை விட்டு ஏதோ ஒன்று கொடுக்குறோம் வாங்குறோன்றதுக்காக வாங்கிட்டு நீங்கள் கடைசியாக சேல் பண்ணும்போது உங்களுக்கு நட்டம் தாங்க வருங்க. இப்போ ஒரு குஞ்சை ஒரு 14 குஞ்சு 100 ரூபாய்க்கு வாங்கும்போது உங்களுக்கு அதை வளர்த்து நீங்கள் முட்டைக்கு வரும்போது 6 மாதம் ஆகிடுங்க. அப்பயே உங்களுக்கு அதுலேயே லாஸுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதை உங்களுக்கு கணக்கு கால்குலேஷன் பண்ணி பார்த்தா ஒரு கிலோ 500 ரூபாய் உங்களுக்கு வந்துருங்க. அப்படின்னும் போது நம்ம அன்றைக்கி மார்க்கெட்டுக்கு கிலோ 200 ரூபாய் கேட்டால் உங்களால் கொடுக்கவும் முடியாதுங்க. அப்போ என்ன நினைப்பீங்க, நம்மளை இவங்க ஏமாற்றிட்டாங்க செஞ்சுட்டாங்கன்னு தான் நினைப்பீங்க. இந்த அசில் கிராஸ் நாட்டுக்கோழி கிலோ 200 ரூபாய் தாங்க மார்க்கெட் ரேட் எப்பவுமே. இது ஒரு 70 நாளில் 1 கிலோ வெயிட் வந்துருங்க. அதே ஒரு 120 நாளில் உங்களுக்கு 2.5 கிலோ 3 கிலோ சேவல் வந்துருங்க, விடை 2 கிலோ வந்துருங்க. இது உங்களுக்கு அப்படி வளர்த்துக்கும் போது கிலோக்கு 150 ரூபா அடக்காங்க, மீதி கிலோக்கு 50 ரூபா லாபம். இது மட்டும் தாங்க நிரந்தர வருமானம். அதை விட்டு கிலோ 300 ரூபாய்க்கோ 400 ரூபாய்க்கோ 500 ரூபாய்க்கோ எல்லாமே பொய்ங்க. அதனால வாங்குறதுக்கு முன்ன நம்ம என்ன கோழி வாங்குறோன்றதை யோசிச்சு வாங்குங்க. அப்போ மட்டும் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நட்டம் தாங்க வரும் இந்த தொழிலில். இப்போ தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்னு சொல்ல போனாவே நம்ம இந்த கோழிக்கான தட்பவெட்ப சூழ்நிலை நல்லா இருக்குங்க. அதனால ஈஸியாக எல்லோருமே வளர்க்க முடியுதுங்க. இங்கே எல்லா கோழியுமே வளர்க்க முடியும். ஆனால் கோழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்தந்த ஏரியாவில் என்ன கோழி உங்களால் வளர்க்க முடியுமோ அந்த கோழி மட்டும் வாங்குங்க. உங்களால் என்ன சேல் பண்ண முடியுமோ அந்த கோழி நீங்கள் வாங்கி சேல் பண்ண மட்டும் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 100 வீடியோ பார்ப்பீங்க, இந்த கோழி வாங்குங்க, இது வருஷத்துக்கு 300 முட்டை வரும், 500 முட்டை வரும், அது எல்லாமே சும்மாங்க. உங்களுக்கு தரமான இப்போ ஒரு கோழி முட்டை வைக்கணும்னா அந்த முட்டைக்கான காஸ்ட்டு 20 ரூபா ஆகுதுங்க. தரமான ஃபீடு போட்டு தரமான மெடிசன் போட்டால் தான் ஆரோக்கியமான முட்டை வருங்க. அப்படி வந்தால் மட்டும் அதுலேருந்து குஞ்சு எடுக்க முடியும் உங்களால். அதை விட்டுட்டு உங்களுக்கு முட்டை செலவு 20 ரூபாய் ஆகும்போது நீங்கள் அதை குஞ்சா நீங்கள் அந்த முட்டை 20 ரூபாய்க்கு யாருமே வாங்க மாட்டாங்க மார்க்கெட்டில். நீங்கள் மீறி போனால் ஒரு நாட்டுக்கோழி முட்டைன்னும் போது 10 ரூபாய்க்கு விற்க முடியும், மீறி போனால் 15 ரூபாய் விற்க முடியும். தரமாக நேரில் வந்து பார்க்குறவங்க 15 ரூபாய்க்கு வாங்க. அப்படிக்கும் போது நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு நான் போய் முட்டை நம்ம இவ்வளோ லாபம் வரும் அவ்வளோ லாபம் வரும்னு வாங்கிட்டு கண்டிப்பாக ஏமாறாதீங்க, சரிங்களா? இதுதான் உண்மை. நீங்கள் 100 வீடியோ பாருங்கள், 100 சேனலை பாருங்கள், 100 பேருக்கு டிஸ்கஸ் பண்ணுங்கள். இப்போ நம்மக்கிட்ட கோழி வாங்குறது செகண்டரிங்க. உங்களுக்கு எந்த கோழி வாங்கினா என்ன நல்லா இருக்குன்னு எந்த ஒரு அட்வைஸ்னாலும் நம்மக்கிட்ட கேளுங்க. நம்ம சிக்ஸை சேல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போ வெளியில் வாங்கிட்டு சேல் பண்ண முடியாமல் சில பேர் எங்கே சேல் பண்ணுறது எப்படி சேல் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி, சார் இது மாதிரி கோழி எங்கிட்ட இருக்குங்க, இத்தனை மாதத்தில் இருக்குங்க, இந்த சைஸில் இருக்குது, அந்த மாதிரி வீடியோ ஏதாவது சம்திங் எனக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பிச்சு எனக்கு ஒரு ஹெல்ப்பை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வியாபாரிங்கிட்டயோ இல்லை கஸ்டமர்கிட்டயோ அதுக்கான ஒரு விற்பனை ஏற்படுத்தி கொடுக்குறது ஒரு ரொம்ப உதவியாக இருப்பாங்க. இப்போ எல்லா யூடியூப்லேயும் பார்ப்பீங்க, எனக்கிட்ட 10,000 கோழி இருக்குது, 20,000 கோழி இருக்குது, 50,000 கோழிக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி உற்பத்தி பண்ணுறவங்க ஏன் எனக்கு கம்மியான ரேட்டில் கொடுக்க முடியாது நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் நீங்கள் யாருமே கேட்கறது இல்லைங்க. கேட்டால் நீங்கள் கேட்குற ரேட்டுக்கு அவங்க 120 120 வாங்குறீங்க, 200ன்னு சொன்னாலும் 200 வாங்குறீங்க. அதே மாதிரி என்னன்னா நம்மளால் வருஷம் முழுசும் ஒரே ரேட்டு கோழி கொடுக்க முடியுங்க. எப்படின்னா சொந்தமாக தாய்க்கோழி வச்சுருக்கேங்க, முட்டை அதுலேருந்து உற்பத்தி பண்ணுறோம், ஒரு நாள் குஞ்சாவை நாமளே உற்பத்தி பண்ணுறோம், ஒரு மாதம் குஞ்சாவை நாமளே வளர்க்குறோம். சொந்த பண்ணையில் சொந்த இடத்துல வளர்க்குறதுனால நம்மளால் வருஷம் முழுசும் ஒரே ரேட்டு கொடுக்க முடியுங்க. மார்க்கெட் ரேட்டோட நம்மளால் நீங்கள் வெளியில் வாங்குற ரேட்டோட நம்மளால் கம்மியாக கொடுக்க முடியுன்றதை நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். அதே மாதிரி நண்பர்கள் என்ன ஒரு தப்பு பண்ணுறீங்கன்னா, ஒரு சின்ன கோழியை 15 நாளோட கோழியை நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கிடுவீங்க. அதை நீங்கள் வளர்க்கும் போது 500 ரூபாய் கிலோ வந்துடும். ஆனால் இங்கே மார்க்கெட் பார்த்தா கிலோ 200 ரூபாய் தான் போயிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன நினைப்பீங்க, நம்ம ஒரு ரேட்டு கேட்போம், சார் இந்த கோழி எனக்கு விற்று கொடுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பீங்க. அப்போ என்ன சொல்லுவீங்கன்னா கிலோ 500 ரூபா சொல்லுவீங்க. ஆனால் மார்க்கெட் ரேட்டு 200 ரூபா தாங்க. அதனால உங்களுக்கு பொய் சொல்லி ஏதோ ஒரு ரேட்டு விற்றுட்டா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. மார்க்கெட் ரேட்டு எப்பயுமே எல்லா கோழியுமேங்க ஆவரேஜாக 200 ரூபா போயிட்டு இருக்காங்க. 200லேருந்து 250 ரூபா போயிட்டு இருக்காங்க. உங்களால் விற்க முடியாமல் சில இடத்துல கோழி வாங்கிட்டு விற்க முடியல, இல்லை பல நோய் வந்துட்டு இருக்கு, இந்த கோழிக்கு இது பல விதமான நோய் இருக்குது, எனக்கு என்ன மெடிசன் சொல்லுங்கள், வழிமுறை சொல்லுங்கன்னா அதுக்கான ஒரு ஆலோசனை சொல்லி உங்களுக்கு அந்த சேல்ஸுக்கான ஒரு விற்பனை செஞ்சு கொடுக்குறதுக்கு நான் ஒரு உதவியாக இருப்பேங்க. இப்போ நம்மக்கிட்ட என்ன கோழி இருக்குன்னா அனைத்து ரகை கோழி ரகங்களும் நம்மக்கிட்ட இருக்குது. இல்லை எஸ்பெஷலியாக நம்ம மற்ற கோழி கம்பேர் பண்ணும்போது நாட்டுக்கோழி வாங்கினா உங்களுக்கே யூஸுங்க, அதாவது வாங்குற உங்களுக்கு யூஸு, சேல் பண்ணுற எங்களுக்கு யூஸுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வெறும் 30 கோழியிலேருந்து 50 கோழியிலேருந்து 100 கோழி, 500 கோழி, 1000 கோழி, 5000 கோழி எவ்வளோ கேட்டாலும் நம்மளால் சப்ளை பண்ண முடியுங்க. இப்போ கம்மியாக கேட்குறவங்களுக்கு பஸ் மூலியமாக போட்டு விடுவோம், ட்ரெயின் மூலியமாக போட்டு விடுவோம். அதிகமாக கேட்குறவங்களுக்கு நம்ம ஓன் டிரான்ஸ்போர்ட்டாக உங்களுக்கு டேரெக்டாக டெலிவரி பண்ணி கொடுப்போங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட நம்ம அந்த கோழி வளர வரைக்கும் உங்களோட மெயின்டெனன்ஸ், மெடிசன் என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் அதை நாங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுப்போங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆல்ரெடி கோழி வாங்கியிருக்கீங்கனாலும் உங்கள் கூட அதுக்கான கோழிக்கு ஏதாவது சம்திங் ப்ராப்ளம் இல்லை வைக்க முடியல, என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் கால் பண்ணுங்கள், அதுக்கான சொல்யூஷன் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். இப்போ எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப தேவைக்காக தாங்க வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அப்படின்னும் போது அந்த வேலைக்கு காலையிலே 9 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் போனாலுமே ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துக்காக தான் போயிட்டுருக்காங்க. அந்த 10,000 ஏன் நம்ம இங்கே வீட்டிலேருந்து சம்பாதிக்க முடியாது அப்படின்னு யோசிச்சிங்களா யாராவது? இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு 100 கோழி நீங்கள் பேசிக்காக இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு 100 கோழி வளர்க்கும் போது அதை முட்டைக்காக இருந்தாலும் சரி கறிக்காக இருந்தாலும் சரி ஒரு 3 மாதம் வளர்க்கும் போது நம்மளுக்கு அந்த வருமானத்தை ஈஸியாக எடுக்க முடியுங்க. நம்ம யாருக்கிட்டையும் போய் ஒரு வேலை செய்யன்ற அவசியம் இல்லைங்க. அந்த வருமானத்தை இங்கே எடுக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ரொட்டீனாக மறுபடியும் இப்போ 100 கோழின்றது 200 கோழியாவோ 200 கோழின்றது 400 கோழி ரொட்டீனாக பண்ணும்போது நீங்கள் அந்த 10,000ன்றது 20,000 ரூபாய் நீங்களால் சம்பாதிக்க முடியும். ஆனால் ஒரு வேலைக்கு போகும்போது அந்த 10,000 ரூபாய்க்கு மேலே உங்களால் சம்பாதிக்க முடியாதுங்க. என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, ஸோ ஒரு கொஞ்சம் உங்கள் கூட இடம் இருக்கா, இந்த தொழிலை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்படி தான் நானும் சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நானும் எடுத்தோன்னே இவ்வளோ பெரிய ஆளாக இல்லைங்க. ஸ்டார்டிங் நானும் 100 கோழி 200 கோழி கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்து தான் இப்போ பேரண்ட் ஓனாக பேரண்ட் வச்சுருக்கேங்க, ஏச்சர் வச்சுருக்கேன், முட்டை வச்சுருக்கேன், குஞ்சு பறிக்கிறது எல்லாமே ஓனாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி நீங்களும் ஃப்யூச்சரில் வரணும்னா சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஃப்யூச்சரில் பெஸ்ட்டாக வர முடியுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா ஒரு மாதமான அசில் கிராஸ் பெருவிட நாட்டுக்கோழி தாங்க. இந்த கோழி பார்த்தீங்கன்னா உயிரிடை 250லேருந்து 300 கிராம் வெயிட் வருங்க. இந்த கோழிக்கு 3 வேக்சின் F1 IBD LaSota 3 vaccine complete ஆயிடுச்சுங்க. இந்த கோழி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 30 கோழியிலேருந்து 50, 100, 500, 1000 எவ்வளோ கோழி கேட்டாலும் நம்ம டெலிவரி பண்ணுவோம். 30, 50 கோழி நம்ம பஸ்ஸு, ட்ரெயின் இது மூலிமா டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே நம்ம 500 கோழிக்கு மேலே நம்ம ஓனாக இலவசமாக டேரெக்டாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கோழி வாங்குறவங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே ஏதாவது டேமேஜ் ஆகணும்னா அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கான கோழியை எதனால் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன்னா, இப்போ முதல் முதல்ல கோழி வாங்குறவங்க ஃபஸ்ட் டைம் நம்ம வாங்கிட்டோமே டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்ட்டு இந்த கோழி தொழிலை விட்டு வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக மறுபடியும் அவங்க கோழி தொழிலை தொடரணுன்றதுக்காக இந்த ஒரு சப்போர்ட்டை நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் மேலே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.